டப்பா டப்பா பழைய புட்டு டப்பா வாங்குறது.
இந்தாயா டப்பா, நல்ல டப்பா, பணத்தை பார்த்து கொடு.
டப்பா நல்ல டப்பா தான்டாப்பா, லேபிள் இல்லையே.
ஏய்யா நீ வாங்குறது பழைய டப்பா, இதுல லேபிள் இருக்கு ஐயா.
இன்னைக்கு உலகமே லேபிள்ல தானப்பா இருக்குது. கழுத மார்க்கு சோப்பு, கட்டா மார்க்கு எண்ணெய், எலி மார்க்கு சேமியா, பெருச்சாளி மார்க்கு காப்பி தூளுன்னு லேபிள பார்த்தானே வாங்குறோம். உள்ள சரக்கு என்ன இருக்குன்னு பார்த்தா வாங்கி சாப்பிடுறோம்.
ஏய்யா எனக்கு ஒரு சந்தேகம் இல்லை.
சந்தேகப்படாத, உண்மையே அதுதான்.
அடா அதுக்கு இல்லையா, காலி தேயிலை டப்பா வாங்கி உள்ள ஏதாச்சும் காஞ்சலைய போட்டு டீன்னு விற்கிறீங்களோ?
இந்தாயா, அனாவசியமா பேசாத. இருந்தா நானா, இல்ல என்ன காரணம்? லேபிள் இருந்தா நானா, இல்ல என்ன காரணம்? அதுதான் என்னுடைய டியூட்டி. இதுக்கு மேல உனக்கு சந்தேகம் இருந்தா பலசரக்கு கடை குண்டு புள்ள தெரியுமில்ல, அவங்ககிட்ட போய் கத்து.
ஓஹோ, இப்ப நீ குண்டு புள்ள கடையில வேலை செய்யறியா?
வேற என்ன பண்ண சொல்ற? அவனுக்கோ கொஞ்சம் பணம் பாக்கி, எனக்கோ வேலை கிடைக்கல. பார்த்தேன், அவனோ கடனை கொடுத்தாலே ஆச்சுன்னு கழுத்துல ஏறி உட்காந்துட்டான். சரின்னு அவங்கிட்டே போனேன். எப்பா நான் உழைச்சு உன் கடனை தீர்த்துறேன்டா, எனக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுன்னு சொன்னேன். அன்னைக்கு என் தோல்ல ஒரு கோணியை தூக்கி போட்டான். இந்த தகர டப்பாவை வாங்கறதுக்கு தெரு தெருவா கழுத மாதிரி கத்துறேன். என்னை என்ன பண்ண சொல்ற? Good morning sir, good morning sir. பாருங்க சார், இந்த ஊர்ல போலீஸ் தான் இருக்குது, போக்கிரியும் தான் இருக்கிறான். கலக்கிறவன் கலக்கிறான், காய்ச்சறவன் காய்ச்சறான். இன்னும் என்னென்னமோ நடக்குது பாருங்க சார்.
ஆமாப்பா, இந்த உலகமே அப்படித்தான். நீ கொஞ்சம் வரியா?
எனக்கு வேலை இருக்கு சார். இன்னும் 4-5 தெரு போய் டப்பா சேகரம் பண்ணும்.
வாடாங்கிறேன்.
என்ன சார் அது? தோல்ல இருந்து கையெடுங்க சார். தோல்ல கையை போட்டு என்ன சோம்பேறியாக்காதீங்க. நான் என்ன சுறுசுறுப்பா வேலை செய்துகிட்டு இருக்கிறேன். கையெழுத்துருங்க. என்ன என்ன போலீஸ் ஸ்டேஷன் தான் கூப்பிடுறீங்க? போலீஸ் ஸ்டேஷன் நான் வரேன். கையெழுத்து கையெழுத்து.
என்னப்பா அது டப்பா காசு கொடுத்துருப்பா.
பாருங்க சார், நசுக்குன டப்பா கொடுத்துட்டு காசு கேட்கறான். இவனையும் போலீஸ்ல கூட்டிட்டு வந்து
போடானா. டேய், நீங்க ஏறு, நான் வரேன்.
முள்ள வாங்க, அவசரம் இல்லை. ஷாப்பா, ஃபேன் இல்லையோ?
ஏய், எழுந்துரு.
என்ன சார் இது? நான் என்ன கொலை பண்ணிட்டா வந்தேன், இல்ல திருடி விட்டு வந்தேனா? என்னமோ உட்கார்ந்த மனுஷன் எழுந்துடுறாங்கிறீங்களா, மரியாதை இல்லாம. வருஷத்துக்கு ஒரு தடவை மரியாதை வாரம் கொண்டாடுறீங்க, இது தெரியலையா உங்களுக்கு? சரி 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 சரி, அதெல்லாம் போனா போகுது. ஏட்டையா, ரொம்ப தாகமா இருக்குது, ஒரு கப்பு மோர்ல ஒரு ஐஸ் துண்டை போட்டு சீக்கிரம் கொண்டாங்களா பாப்போம்.
ஏய், கேளு. ஏய், அவனை உள்ளே அனுப்பு. உள்ளப்போ குடுப்பான்.
என்ன சார் இது?
ஏய், உன் பேர் என்ன?
என் பேர் தெரியாம தான் கூட்டிட்டு வந்துட்டாங்களா? அப்ப தேடினது என்ன இல்லையா? நல்ல வேலையா போச்சு. வணக்கம், நான் வர்றேன் சார்.
ஏய், தொப்பி எடுறாங்க.
தொப்பி என்னது சார்? தொப்பி.
ஏய், உன் பேர் என்னடாங்கிற?
ஐயோ, குச்சி நீட்டாதீங்க. என் பேர் கொட்டமுத்து, கொட்டமுத்து, கொட்டமுத்து.
நீ குண்டு பிள்ளை கடை வேலை செய்யல
ஏன் இங்கே தான் வேலை இருக்குங்களா? இருந்தா கொடுங்க, செய்யறேன். நான் ஒரு இடத்துல தான் இருந்து வேலை பார்க்கணுங்கிற கட்டாயம் இல்லைங்க. ஆனா இதை மாதிரி உடுப்பு நான் போட மாட்டேன். ஐயோ, இது எப்படித்தான் போட்டுக்கிட்டு வெயில நிக்கிறாங்களோ.
சொல்லுடாங்கிற.
என்ன சார் இது? என்ன குச்சி நிட்டுறீங்க, டாங்குறீங்க? இந்த காலத்துல ரூல்ஸ் என்ன தெரியுமா சார்? திருடனை கூட அடிக்கப்படாது சார்.
இந்தாப்பா, இவனை பிடிச்சு.
ஏய், இருங்க இருங்க, சொல்லிடுறேன் சொல்லிடுறேன், உண்மையை சொல்லிடுறேன்.
உங்க கடையில கலப்பட வியாபாரம் உண்டா?
என்னங்க இது? உலகமே கலப்படம் தாங்களே. ஆணும் பெண்ணும் கலந்தாதான் உலகம், பாலும் மோரும் கலந்தாதான் தயிர், பாட்டும் தாளமும் கலந்தாதான் கீர்த்தனை.
படப்படாதா? சரி விட்டுட்டேன். என்னங்கது இந்த காலத்து பெரியவங்க எல்லாம் கலந்து வாழணுங்கிறாங்க. கலப்பு கல்யாணம் பண்ணிக்கிட்டா பரிசு தராங்களா? நீங்க என்னடான்னா
நிறுத்து மேன். அடிச்சேன்னா
அடிங்க பாக்கலாம், அடிங்க சார் பாக்கலாம். எங்க தெரு எம்எல்ஏ கிட்ட சொல்லி எழுதி போட்டுருவேன். சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
காப்பி பொடியில என்ன கலக்குறாங்க?
இது புளியங்கொட்டை கலக்குறாங்க, திக்கா கலரா இருக்குன்னு கலக்குறாங்க.
டீயில
டீல டீ
சொல்லுடா அண்ணா.
நீங்களும் ஆரம்பிச்சிட்டீங்களா? சொல்றேன். சத்தியமா நாங்க டீயில ஒண்ணும் கலக்குறது இல்லைங்க. உளுத்தந்தோல் இருக்கு பாருங்க, அதுலதான் கொஞ்சோண்டு டீ இலைய கலப்போம். அப்படி ஒரு சிங்கிள் அடிச்சு விட்டா படையும் டீயும் சாப்பிட்ட மாதிரி வாய் கமகமன் கமகமன் இருக்கு.
ஒண்ணு ஒண்ணு விளக்கம் கேட்கல, வேற என்ன கலக்குறாங்க?
வேற ஒண்ணும் கலக்கிறது இல்லைங்க. நெய்யில கடல் எண்ணெய் கலக்குறாங்க, பால்ல தண்ணி கலக்குறாங்க, மிளகா பொடியில செங்கல்பட்டு பொடி இல்ல செங்கல் பொடி. ஐயோ குச்சி அந்த பக்கம் வைங்க, எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேன். என்ன சார் நீங்க, நாங்க ஒண்டிதானா கலக்குறோம்? உலகத்துல எவனவனோ எதுல எதுல என்னென்ன எல்லாம் கலக்குறான். நீங்க என்ன கூப்பிட்டு வச்சுட்டு கலக்குறீங்க? எனக்கு இப்ப வயிறு கலங்குது.
அது சரி, உங்க கடைக்காரர் மாட்டு பண்ணைக்கு தீனி சப்ளை பண்ண கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரா?
அதுதாங்க அவருக்கு முக்கியமான வியாபாரம். பெரிய சர்க்கார் கான்ட்ராக்டருங்க. மாசத்துக்கு 20,000 ரூபாய்க்கு மாட்டு பண்ணைக்கு சப்ளை பண்றாருங்க.
அந்த மாட்டு தீனில என்ன கலக்குறங்க?
தவிடு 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 மணல்ல தவிட்டை கலந்து வச்சிருவாருங்க.
என்னடா தவிடு?
மாடுதானே வெளியில சொல்லிடவா போகுதுன்னு நினைச்சாருங்க. கண்ணுக்குட்டி வெளியில வந்து சொல்லிடுச்சு.
உங்க கடைக்கு முதலாளியார்?
அங்கதானே இடிக்குது. யாரு கூப்பிட்டு கேட்டாலும் என் பேரை சொல்லாதான்னு சொல்லியிருக்காரு. குண்டு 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 புள்ள குண்டு புள்ள குண்டு புள்ள.
என்னடா குண்டு?
கவுத்து விட்டானுங்க, அநியாயமா கவுத்து விட்டானுங்க.
ஏன் சத்தம் போடுற? என்ன நடந்தது?
என்ன நடந்ததாவது? நம்ம கடையை சீல் வைக்க போறானா, என்ன வாரண்ட்ல பிடிக்க போறானா?
அவன் யார் நம்ம கடையை சீல் போடுறவன்?
அவன் தாங்க புதுசா வந்திருக்கான ஒரு சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் தஸ்தகிரி சாயப்பு. சர்க்கரையில சாம்பல் கலந்துருக்கு, தவிட்டுல மண்ணு கலந்துருக்குன்னு எந்த பையனோ போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணி விட்டான். இந்த கொட்டமுத்து பையன் அடுக்கி பயந்து உளறி கொட்டிட்டானுங்க. நான் என்ன செய்வேன்? கேஸ் எடுத்துருவான் போல இருக்குதுங்க.
கேஸ் போட்டா என்னையா ஆகும்?
6 மாசமாவது கம்பி எண்ணெய் வச்சுடுவாங்க.
6 மாசம் தானே, போயிட்டு வந்துட்டேன்.
நான் எங்க ஜெயிலுக்கு போறேன்? லாபத்துல ஒரணா கொடுக்குறீங்க, இதுக்கு லாக்கப்ல வேற போய் இருக்கணுமா? என்ன கேட்டான்னா சட்ட வட்டமா எல்லாம் உங்களுக்கு தான் நான் உண்மையை சொல்லிவிடுவேன்.
கண்டபடி வளராத. இத பார், நான் சொன்னேன்னு சொல்லி அந்த சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் என்ன வந்து பார்க்க சொல்லு.
யார? நானா? சரியா போச்சு போங்க. நான் இப்ப போய் அவன் முன்னால நின்னா என்னைய இழுத்து வச்சு பூட்டி போடுவான். நீங்களே டெலிபோன்ல பேசுங்க.
ஸ்டூபிட். ஏன் அப்படி நடுங்குற? இப்ப என்ன நடந்து போச்சுப்பா? உன் கடையை சோதனை பண்ணிட்டாங்களா? உன் மேல வாரண்ட் கூட இருக்கானா? இல்ல உன்னை கோர்ட்டு கூப்பிட்டுருக்காங்களா? அப்படி கேஸ் போட்டா அப்புறம் பாத்துக்கிறது. சே சே, அவன் பிடிச்சி உள்ள தள்ளாகட்டியே நீயா போய் ஜெயில உட்காந்து போல இருக்க.
சார், உங்களை முதலாளி கூப்பிடுறாருங்க.
முதலாளியா?
ஆமாங்க. இப்படி உட்காருங்க.
உட்காரலாமே.
முதலாளி கூப்பிட்டு அனுப்பிச்சாங்களா? அவங்க இங்க இல்ல.
அப்பா கூப்பிடவில்லை, நான் தான் கூப்பிட்டேன். இந்த மாதிரி கூப்பிட்டு அமிச்சதற்கு கோபம் இல்லையே?
நான் செய்யக்கூடியது ஏதாவது உண்டா?
எத்தனையோ உண்டு மாணிக்கம். இந்த உலகத்து கவலையெல்லாம் உனக்கு எதற்கு? உன் சௌகரியத்தை நீ பார்த்துக்கொள். என் வார்த்தையை மட்டும் நீ கேட்டால் உன்னை ஒரு நாள் இந்த மில்லிக்க முதலாளியாக்கி விடுவேன்.
உங்கள் வார்த்தையை நான் கேட்காவிட்டால்?
என் அன்பு அனலாக மாறிவிடும்.
அனலாக மாறி
அந்த நெருப்பு உன் காதலை அடியோடி எரித்து விடும். அந்த டைபிஸ்ட் பெண்ணின் சாம்பல் கூட அவனுக்கு கிடைக்காது. அவளை இந்த ஊரை விட்டு விரட்டி விடுவேன்.
அவ்வளவுதானா? இன்னும் ஏதாவது பாக்கி இருக்கிறதா?
மாணிக்கம், ஏன் என்னை புரிஞ்சுக்க மாட்டேன்கிறேன்? நான் உன்னை காதலிக்கிறேன். நீ நன்றாக வாழ வழி காட்டுகிறேன்.
குருடன் பிறருக்கு வழிகாட்ட முடியுமா? சகோதரி, கண்ணிருந்தும் காண முடியாமல் தப்பு வழியிலே செல்லும் நீங்கள் எனக்கு எப்படி நல்வழி காட்டப் போகிறீர்கள்? மேலும் என்னை காதலிப்பதாக வேறு சொல்லுகிறீர்கள். அந்த புனிதமான வார்த்தையின் பொருள் கூட உங்களுக்கு தெரியவில்லையே. வருகிறேன்.
Sub inspector speaking.
நான் தான் மோகன் ரங்கம் பேசுறேன்.
Good morning sir. Good morning.
Good morning. Good morning. அங்க சர்க்கிள் சாஹிப் இருக்காரா?
இருக்கார் சார்.
அவரை கொஞ்சம் நம்ம பங்களாவுக்கு ஒரு 5 நிமிஷம்.
சார், ஒரு 5 நிமிஷம் பங்களாவுக்கு வந்துட்டு போக சொல்றேன்.
அவர் வீட்டுக்கா? நம்ம யார் வீட்டுக்கும் போக முடியாதுயா. நம்ம கவர்மெண்ட் சர்வெண்ட். வேலை இருந்தா அவரை போலீஸ் ஸ்டேஷன் வர சொல்லுங்க.
என்னங்க இப்படி பேசுறீங்க? அவர் ஊருக்கே பெரிய மனுஷன் சார்.
என்னய்யா பெரிய மனுஷன்? எல்லாம் வெளி வேஷம். இத பக்கா black market.
Black market, black market. பணம் சம்பாதிக்க தெரியாத பசங்களுக்கெல்லாம் பிளாக் மார்க்கெட் பெரிய ஸ்லோகனா போச்சு. ச்சே, இந்த குண்டு பிள்ளைய நம்பி விட்டதுக்கு நம்மளே மாட்டி விட்டுட்டான் போல இருக்க.
அப்பா, அப்பா, என்னை மன்னிச்சிடுங்க அப்பா, என்னை மன்னிச்சிடுங்க.
என்னம்மா, எதுக்காக?
இத்தனை கஷ்டங்களுக்கு நான் தானே காரணம்.
என்னம்மா, என்ன நடந்தது?
அந்த ஜெயந்தியில அவளை நான் தானே வேலைக்கு வச்சேன். அவளாலதான் நமக்கு இத்தனை கஷ்டங்களும்.
அதனால என்ன, அவளை தான் வேலையை விட்டு விலக்கிட்டுமே.
அந்த ஆத்திரத்துலதான் அவள் அத்தனையும் செய்யறா. என்னை வேலை விட்டு விலக்கினார் பாரு, அவர் கையில விலங்கு போட்டு பாத்துடுறேன்னு சொல்லிருக்கா. இந்த யூனியன், தொழிலாளர் தகராறு, கலப்பட கேஸ் எல்லாம் அவளுடைய வேலைதான்.
என்ன அவ்வளவு திமிரா அவளுக்கு? யாராங்க வண்டி எடுக்க சொல்லு. இந்த ஊர்ல அவ எப்படி இருக்கான்னு பாக்குறேன். வாமா என் கூட.
ஜெயந்தி, ஜெயந்தி.
யாரது?
நான் தான் மாலதி. எங்க அவ?
ஏம்மா?
எங்க அப்பா வந்திருக்காங்க, அவளை பார்க்கணும்.
என்ன, உங்க அப்பாவா? எதுக்கு?
எங்கேமாவா?
அவ இல்ல, அவங்க அம்மா தான் இருக்காங்க.
கூப்பிடவா மேல போனா போது ஏழை ஆச்சேன்னு பார்த்தாங்க தலைக்கு மேல ஏறுறது. இதுகெல்லாம் தெருவுல பிச்சை எடுக்க வச்சிருக்கணும். ஒரு பொம்பளைக்கு இவ்வளவு திமிரு இருந்தா ஆம்பளைக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்? வேலை இல்லாம சாப்பாட்டுக்கே திண்டாட்டிட்டு இருக்காளேன்னு ஒரு வேலையை கொடுத்தா என் ஊர்ல இருந்துகிட்டு எனக்கே துரோகம் செய்யறான். அவ செய்த காரியத்துக்கு இப்போ வீட்டுல இருந்தாள்னா கன்னத்துல 4 அறை அரைஞ்சு இந்த ஊரை விட்டே விரட்டிருப்பேன். கேடு கெட்ட கழுதுங்க.
பாவி, மோசக்கார, நிறுத்து.
அப்பா, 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 என்னப்பா என்ன செய்யுது? இந்த நீ போய் சீக்கிரம் தண்ணி கொண்டா. நீ ஃபேன போடு. அப்பா, அப்பா,
மாலதி, என்ன கொஞ்சம் சும்மா விடம்மா.
என்னம்மா இதெல்லாம்? ஏம்மா அழற?
பொண்ணாய் பிறந்தால் சிரிக்க முடியுமாமா? புறப்படு ஜெயந்தி, இனிமேல் ஒரு நிமிஷம் கூட நாம் இங்க இருக்க முடியாது.
அம்மா, எங்கம்மா புறப்பட சொல்றேன்?
எங்கேயாவது போவோம், கண் காணாத இடத்துக்கு போ.
திடீர்னு ஒண்ணும் சொல்லாம புறப்பட சொன்ன எப்படி அம்மா போறது?
நீ வேணும்னா இங்கே இரு, நான் போறேன்.
அம்மா, ஏம்மா இப்படி எல்லாம் சொல்ற?
நான் சொல்லல ஜெயந்தி, என் விதி என்னை இப்படியெல்லாம் சொல்ல சொல்றது. இதோ பார் கண்ணு, உன் வாழ்க்கையை இனிமே தான் ஆரம்பிக்க போறது. அந்த சந்தோஷத்தை நான் கெடுக்கலம்மா. நீ வேணும்னா இங்கே இரு.
அம்மா, உன்னை விட்டுட்டு நான் எப்படி அம்மா இருக்க முடியும்? என்னை பெத்தெடுத்து 20 வருஷம் பாடுபட்டு வளர்த்தது இதுக்குத்தானம்மா. வேண்டாம்மா, நானும் உன்னோடு வந்துடுறேம்மா. இப்ப நாம எங்கம்மா போறோம்?
மனிதர்களே இல்லாத இடத்துக்கு, அநியாயமே இல்லாத இடத்துக்கு போ.
இந்தாங்க, கொஞ்சம் இங்க வாங்க.
என்ன தம்பி?
இந்த வீட்டுல இருந்தவங்க எங்க
அவங்க நேற்று ராத்திரியே இங்கிருந்து போயிட்டாங்களே.
போயிட்டாங்க? ஆமா, எங்க போனாங்கன்னு தெரியுமா?
சரியா தம்பி.